நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் பணிகளை காவல்துறையினர் தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக காவல் காவலர்கள் முதல் ஐபிஎஸ் அதிகாரிகள் வரை இடமாற்றம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் தேர்தல் பிரிவு அலுவலகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. டிஜிபி அலுவலகத்தில் தேர்தல் பிரிவு அலுவலகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் பிரிவு அதிக அலுவலகத்தின் அதிகாரியாக ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் குற்றப்பிரிவு ஏடிஜிபியாக பணியாற்றி வருகிறார். இதன் கூடுதல் பணியாக இந்த தேர்தல் பிரிவு பணியையும் அவர் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக தேர்தல் பிரிவு பிரிவில் முப்பது காவலர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் பதற்றமானவை, மிக பதற்றமானவை, அதே போல ரவுடிகளுடைய பட்டியல், துப்பாக்கி லைசன்ஸ் துப்பாக்கிகளை சரண்டர் செய்வது உள்பட தேர்தல் பணிகள் தொடர்பான அனைத்து பணிகளையும் இவர்கள் காவல்துறை பணிகளையும் மேற்கொள்ள தேர்தல் பிரிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக வரக்கூடிய பிற மாநில காவலர்கள் மற்றும் துணை ராணுவத்தினரை கண்காணிப்பதற்கும் அதே போல அவர்கள் அவர்களுடைய வருகை குறித்த விவரங்களை சேகரிப்பதற்கும் ஏடிஜிபி ஜெயராம் நியம பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஆயுதப்படை பிரிவு ஏடிஜிபியாக இருக்கிறார். தேர்தல் பிரிவு பணி என்பது பிரிவு தேர்தல் பிரிவுடைய அலுவலகத்துடைய பணி என்பது தொடங்கப்பட்டு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகள் எவை என்பதை கண்டறியக்கூடிய பணியில் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் இணைந்து தற்போது தேர்தல் பிரிவு அதிக காவல்துறையினர் தற்போது மேற்கொ பணியை மேற்கொண்டு வருகிறார்கள்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.